ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன விலாக்னு வந்து பார்க்கலாங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு சனிக்கிழமை அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு நாள் பொழுது எனக்கு எப்படி போச்சுங்கிறத இந்த விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து வெற்றிக்குட்டியோட ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் டே, அதுக்கப்புறம் வந்து சண்டே அன்றைக்கி ஈவினிங்காக வந்து ஒரு ஷாப்பிங் வந்து போயிருந்தோம். ஒரு குட்டி ஷாப்பிங் தான். என்ன வாங்கினோங்கிறதுல இந்த வீடியோ எண்டில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்புறம் இவங்களை வந்து உங்ககிட்ட காமிக்கணுங்கிறதுக்காகவே வந்து வீடியோ எடுத்தேங்க. இவங்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு என்னோடய சில்கி ஞாபகம் தாங்க வந்து வரும். இது சில்கியோட சிஸ்டர் தாங்க. அது சில்கி அம்மா இப்போ ரீசெண்டாக வந்து குட்டி போட்டிருந்தது. அது எத்தனை குட்டி போட்டதெல்லாம் வந்து தெரியல. ஆனால் இந்த ஒரு குட்டி தான் வந்து சில்கி அம்மா கூட வந்து சுற்றிக்கிட்டு இருக்குது. இது பார்க்கும் போதெல்லாம் எனக்கு சில்கி ஞாபகம் தாங்க வந்து வரும். சில்கி வந்து குட்டியில் வந்து இதே மாதிரி தாங்க வந்து வரும். பயங்கர ஆக்டிவாக தான் வந்து அதுவும் இருக்கும். ஆனால் சில்கியோட இது சரியான ஆக்டிவுங்க. அது வால் ஆட்டிக்கிட்டே தாங்க இருக்கும். சாப்பாடு கொடுத்தோம்னா கொஞ்சம் கூட நிற்கவே நிற்காது. அதை பார்க்கும்போது ஆசையாக இருக்கும். அந்த பிஸ்கட்டை வந்து எப்படி அதை அழகாக வச்சுக்கிட்டு வந்து சாப்பிடுது வந்து பாருங்கள். எனக்கு சில்கியோட ஞாபகம் தான் வந்து வருது. ஆனால் சில்கி வந்து கேட்டுக்குள்ளே நுழைஞ்சு உள்ளே வரும். ஆனால் இதுக்கு வந்து இன்னும் வந்து தெரியல. நம்ம சில்கி நம்ம வீட்டை தாண்டி யாரும் போனாலும் வந்தாலும் பார்த்திங்கன்னா விடாதுங்க, குலைச்சிக்கிட்டே வந்து இருக்கும். ஆனால் இது வந்து இன்னும் அதெல்லாம் வந்து பண்ணலை. இந்த குட்டிக்கு வந்து இன்னும் பேர்லாம் வைக்கல. சரி, இது பார்க்கும்போதே எனக்கு அது ஞாபகம் தான் வந்து வருது. நம்மளை வீடியோ ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம சில்கியை பற்றி தெரியும். அது இப்போதைக்கு இல்லை, உயிரோட இல்லை. அது அது ஞாபகமாகவே இருக்குது இது பார்க்கும் போதெல்லாம். உங்ககிட்ட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் வந்து அது வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு பிஸ்கட்லாம் கொடுத்துட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு வந்து நான் கிளம்பி வந்தேன். காலையில் ஒரு எட்டரை மணி போலெல்லாம் வெற்றிக்குட்டி கொண்டு வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் பொறுமையாக ஒரு ஒம்பது மணி போல் வந்தேன்.
இன்னைக்கு வந்து
ஸ்போர்ட்ஸ் டே வெற்றி ஸ்கூலில் சும்மா அதை லைட்டாக வந்து வீடியோ வந்து எடுத்திருக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி கொஞ்சம் இடம் பிடிச்சி வைங்கன்னு வந்து சொல்லியிருந்தேன். அவங்களும் வந்து ஃப்ரெண்டில் கொஞ்சம் வந்து இடம் பிடிச்சி வச்சுருந்தாங்க. வந்ததுமே வந்து செட்டில் ஆயாச்சு. வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்குமே அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தான் சும்மா லைட்டாக வீடியோ எடுத்திருந்தேன். வெற்றி குட்டி அதில் வந்து கலந்துருந்தேன். ஒரு ட்ரில்லுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு எக்ஸசைஸ் மாரி வந்து இருந்தது, அதில் இருந்திருந்தேன். ரொம்ப கிரவுண்டு வந்து பெரிய கிரவுண்டு, நிறைய பசங்க எல்லாம் சேர்ந்து பண்ணின்றதுனால வெற்றிக்குட்டியை தனியாக வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு முடியல. க்ளோஸ்அப்லலாம் வந்து காமிக்க முடியல. ஒரு டென் ஓ கிளாக் போல் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. சீஃப் கெஸ்ட்டு வந்ததுமே உடனே வந்து ஸ்டார்ட் பண்ணி மதியம் ஒரு ஒரு மணி வரைக்கும் வந்து போயிட்டுருந்தது. ஆனால் நான் வெற்றிக்குட்டியோட அந்த இது ப்ரோக்ராம் முடிஞ்சதுமே நான் வந்து வெற்றிக்குட்டியை கூட்டிகிட்டு கிளம்பிட்டேன். என் ஃப்ரெண்டு தான் வந்து சொன்னாங்க, அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி போல் ஆயிடுச்சு அப்படின்னாங்க.
ஆனா போட்டா வந்துரும்.
This year, our sports meet celebrates the vibrant spirit of our land with an inspiring theme, Namma Ooru, Namma Champions, honoring our roots, community pride, and the champions we nurture within our school. Every race, run, and every drill performed reflects the strength, culture, and unity of our own Ooru as our young athletes rise as true champions.
And the steady rhythm. Our Billabong proudly welcomes our new energetic, rhythmic and vibrant school band. Introduced, the trumpets are played with Charushri, Venba, Roshni, Jayavarun, Danshika and Sashank. The rhythm of the side drums comes alive through Ansh, Sanjay, Prajan and Ovi. Setting the powerful beat with the bass drums are Siddharth and Akhilesh. The rich tones of Euphonium are presented by Cinderella, while Kavan adds energy and brilliance with their cymbals. As the drum beat rolls and the band strikes up, a commanding rhythm fills the air.
A well-coordinated, a well-coordinated march past is truly a feast for both the eyes and the ears, especially when accompanied by steady rhythms of our school band led by the bandmasters Mister Soundarajan and Dinesh. Leading the parade at the forefront is our head boy, Akshay of grade eleven, a skilled martial artist specializing in Kung Fu, captain Sarveshwaran of grade nine and the vice captain Harshavardhan of grade nine. Gliding forward with elegance and strength like a dove in flight.
சரியான வெயிலுங்க. பசங்களை பார்க்கும்போது தான் கொஞ்சம் பாவமாக இருந்தது. இருந்தாலும் வந்து ஸ்போர்ட்ஸ் டே வந்து நல்லா வந்து ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. நான் ஃபுல்லாலாம் வந்து வீடியோ எடுக்கலைங்க, சும்மா லைட்டாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து வீடியோ எடுத்ததோடு சரி. நான் ஒரு பதினொன்று பன்னெண்டரை மணிக்கெலாம் வந்து நான் கிளம்பிட்டேன். போயிட்டு அப்புறம் மதியம் சமைக்கிற வேலையெல்லாம் இருந்தது. சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அன்றைக்கி நைட்டு வந்து மாதத்துல முதல் சனிக்கிழமை இல்லைங்களா, அகஸ்தியர் பூஜைக்கெலாம் வந்து போயிட்டு வந்தோம். இது அடுத்த நாள் காலையில் சண்டே அன்றைக்கி எடுத்தது. நைட்டு கோயிலுக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு மூணு மணி போல் ஆகிடுச்சி விடியற்காலம். காலையில் ஒரு எட்டு மணி போல் தான் வந்து எழுந்திரிச்சு கிச்சன் வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு கோயிலுக்கெலாம் போயிட்டு அப்படியே மார்க்கெட்லாம் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு பதினோரு மணி போல் ஆகிடுச்சி. எப்போதுமே நம்ம வீட்டில் சண்டே அன்றைக்கி ஒன்று பொங்கல் இல்லை பூரியாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேமியா தான் வந்து கலர்னேன். நான் இன்னும் வந்து சாப்பிட்லன்னு தான் வந்து அதை சூடு பண்ணி வந்து சாப்பிட்ணும். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் வந்து மீன் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் எங்களுக்கு.
காய் ரொம்ப வாங்கலை, ரொம்ப எதுவும் வரல. இந்த முள்ளங்கி பீர்க்கங்காய் அதுமாரி தான் வந்து இருந்தது. அதனால் வெறும் முள்ளங்கி மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சுண்டைக்காய் ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க சுண்டைக்காய் வாங்கி. அப்புறம் அது நெல்லிக்காய் அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். விலைவாசி ரொம்ப ஏறி போயிடுச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் அது வந்து கூறு இருபது ரூபா. தேங்காய்லாம் இது ப பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தேங்காய்லாம் இப்போ இருபது ரூபாவா ஆயிடுச்சு. முள்ளங்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. அது கீரையை பார்க்கும்போதே ஆசையாக இருந்தது, கூட்டு செஞ்சு சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் முள்ளங்கி மெயினாக வந்து வாங்கினேன். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா கூறு ஐம்பது ரூபா தாங்க. இது குட்டி குட்டி சாலை மீனுன்னு சொன்னாங்க. கவலை மீனா சாலை மீனான்னு தெரியல, சாலை மீன் சொன்னாங்க. ரெண்டுமே பேர் ஒன்றா என்னன்னு எனக்கு தெரியாது. ஐம்பது ரூபா தாங்க. இவ்வளோ மீனும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நல்லா நிறைய மீனாக இருந்தது. ஆனால் குட்டி குட்டியாக தான் இருந்தது. வாங்கும் போது ஆசையாக வாங்கிட்டேன். ஆனால் இது எப்படா க்ளீன் பண்ணுறதுன்னு வரும்போதே யோசிச்சு யோசனை பண்ணிக்கிட்டே தாங்க வந்தேன். ஏன்னா குட்டி குட்டி மீனாக இருக்குது. நெத்திலி மீனுன்னா வெறும் தலையை மட்டும் கிள்ற வேலை மட்டும்தான். இந்த மீனுக்கு கொஞ்சம் செதில்லாம் வந்து இருக்கும். செதில் எடுத்துகிட்டு தலையை கிள்ற வேலை மட்டும்தான். ஆனால் செதில் எக்ஸ்ட்ரா எடுக்கிற வேலை தான். இந்த குட்டி மீன் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதனால தான் கொஞ்சம் நிறைய ஐம்பது ரூபாய்க்கு நிறையாவும் தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஏன்டா வாங்கணுங்கிற மாரி தான் ஆயிடுச்சு. அது க்ளீன் பண்ணும் போது மேலே போய் க்ளீன் பண்ணலாமான்னு வந்து பார்த்தா ஆனால் சரியான வெயிலுங்க. மேலே நிழலே இல்லை. வறண்டால க்ளீன் பண்ணலான்னு பார்த்தாலும் வறண்டாலையும் வந்து நிழல் இல்லை. வேறு வழி இல்லை. இவ்வளோ மீனை வந்து நின்றுட்டு கவுண்டர் டாப்லேயே வந்து க்ளீன் பண்ணவும் முடியாதுங்கிறனால அப்படியே ஹால்லேயே வந்து ஒரு நியூஸ் பேப்பர் வந்து போட்டு விட்டுட்டு உட்காந்து அங்கேயே தான் வந்து கட் பண்ணிக்கிட்டு அது ஸ்மெல் வராதான்னு வந்து கேட்பீங்க. ஸ்மெல் வர்ற லைட்டாக வரும் தான். நான் ஃபஸ்ட்டே வந்து மீன் வாங்கிட்டு வந்தது ஒரு அஞ்சாறு தடவை வெறும் தண்ணியில் சும்மா அலசிட்டேன். அலசிட்டோம்னா அந்தளவுக்கு ஸ்மெல் வராது. அது நான் மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே சரி அது எப்படியும் வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரமாக தான் ஆகிடும். சரி அதுக்குள்ளே அடுப்பில் ஒலையை வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் பருப்பு வச்சுட்டோம்னா அதுவும் வெந்துட்டுருக்குமேன்ட்டு அந்த அது ரெண்டுத்தையும் வச்சுட்டு தான் மீன் க்ளீன் பண்ணவே வந்தேன். மார்க்கெட்டில் எப்போயாவது இதுமாரி குட்டி குட்டி மீன் கன கலவை மீன் மீன் எல்லா மீனும் கலந்த மாரி குட்டி மீன்லாம் நிறையா இருக்குங்க. அதுவும் வந்து விற்பாங்க. அதெல்லாம் விற்றா கண்டிப்பாக வாங்கிடுவேன். ஏன்னா குட்டி மீனில் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இவ்வளோ மீன் ஐம்பது ரூபாய்க்கு வந்து எப்படி கொடுத்தாங்கன்னு எனக்கே வந்து தெரியல. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தாங்க வந்து இருந்தது. இது எப்படியும் க்ளீன் பண்ணுறதுக்கு நேரம் எடுத்துடும் அப்படிங்கிறனால சாதனா கிட்ட தான் கொஞ்சம் ஹெல்ப் கேட்டிருந்தேன். அவளை வந்து பார்த்திங்கன்னா இந்த முள்ளங்கி கீரையை வந்து மட்டும் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி கொடு, அப்புறம் வந்து காலிஃப்ளவர் வாங்கி வந்து வச்சுருந்தேன். அது சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நேத்தி வந்து பசங்க கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லியிருந்தேன். சரி ரெண்டுத்தையும் மட்டும் வந்து கொஞ்சம் கட் பண்ணி கொடுடா அப்படின்னா சரி அப்புறம் அவளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா எனக்கு. சாதனாக்கு இந்த நண்டு இறால் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. நெத்திலி மீன் இருந்தால் அந்த தலையை கட் பண்ணுறது தான் சிசர் வச்சு கட் பண்ணி கொடுத்துருவா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாள். இது கொஞ்சம் செதில் எடுக்கிற வேலை இருக்குதுங்கிறதுனால நான் இது பண்ண மாட்டேன் அப்படின்ட்டா. கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வாடா அப்படின்னா நான் இது பண்ணலை, மற்ற எது வேணாலும் சொல்லுங்கள் செய்கிறேன் அப்படின்னா அப்புறம் மற்றதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தா. அவள் தான் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இன்றைக்கி வந்து சமையல் செய்கிறது எதுவுமே வந்து பெருசாக வீடியோ வந்து எடுக்கலை. மீன் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க தான் அவ்வளோ இருந்தது. அது தலையை கிள்ளினதுமே வந்து பாதி தாங்க வந்து வந்திருந்தது. இன்றைக்கி வந்து இது க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் ஆனதுனால நான் மீன் குழம்பு வைக்கலான்னு பிளானில் தான் அது வாங்கினேன். ஆனால் வந்து மீன் குழம்பு வைக்கல. எல்லாமே மசாலா போட்டு பெசரி வச்சு வறுவலுக்கு மாரி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். தேவைப்படும் போது எடுத்து நம்ம வறுத்து சாப்பிட்டுக்கலாமே அப்படின்ட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் தூக்கி போட்டுருவேன். ரெண்டு மூணு நாளைக்கு வந்து வரும் அது.
டியூஷனில் படிக்கிற குழந்தையோட ஒரு பேரண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாலாம் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது கிராம் ஐம்பது ரூபான்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி வந்து டியூஷன் போயிருந்தப்போ ஒரு பாப்பா சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தா காலிஃப்ளவர். அவள் எப்போ எதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் நம்மளாம் இருந்தோம்னா ஷேர் பண்ணுவாள். அது டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து வாங்கினோம். பார்த்திங்கன்னா அதில் வந்து நான் முன்னாடி என் தங்கச்சிக்கிட்ட வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து வாங்கியிருந்தேன் ஒரு கிலோ. அது ரொம்ப நல்லா சூப்பராக இருந்தது. அதுக்கு இது வந்து கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வந்து கொஞ்சம் சுமாராக தான் வந்து இருந்தது. ஏன்னா இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் அரிசி மாவு கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. இருந்தாலும் வந்து ஓகே தான், விலைக்கு வந்து அது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிக்கிட்டேன். கடகடன்னு வந்து சமையல் வேலையை வந்து முடிச்சிட்டேங்க. அன்றைக்கி அதை ஷார்ட்ஸில் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். சாதம் வடித்து ரசம் வச்சு மீன் வறுவல் கொஞ்சம் தான் வந்து வறுத்துக்கிட்டேன். முள்ளங்கி கீரை போட்டு வந்து பாசிப்பருப்புலாம் போட்டு கூட்டு வச்சுருந்தேன். Sixty five cauliflower sixty five போட்டிருந்தேன். தயிர் கொஞ்சம் உர ஊற்றி வச்சுருந்தேன். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான சமையல் தான் இன்றைக்கி. நல்லா வந்து திருப்தியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே சாப்பிட்டதுமே நல்லா கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டேன்னா உடனே படுக்க மாட்டேன். சாப்பிட்டதுமே படுக்கணும்னு தான் வந்து தோணும். ஆனால் வந்து நான் படுக்க மாட்டேங்க. நான் சமைக்கும் போதே வந்து ஓரளவு பாத்திரம் விளக்கிட்டேன். இப்போ சாப்பிட்டது மட்டும் சேர்ந்துருந்தது. சரி அதையும் கையோடு வந்து விளக்கி வச்சிடலாம், இல்லாட்டினா அது வந்து ஸ்மெல் அடிச்சிட்டே இருக்கும் அப்படிங்கிறனால அதையும் வந்து விளக்கி வச்சுட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து வாங்கியிருந்தேன். பாலக்கா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த கீரையும் சரி அதையும் வந்து கையோடு வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம். நாளைக்கு கீரை தான் வந்து கடைய போகிறேன். நைட்டும் சரியான தூக்கம் கிடையாது. கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு மூணு மணி போல் தான் வந்தோம். எட்டு மணிக்கு தான் வந்து எழுந்திரிச்சேன். தூக்கமும் இல்லை, அதுவே கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. அப்புறம் இந்த மீனை கழுவுனது வர ரொம்ப டயர்டாகிடுச்சுங்க. எப்படா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் படுப்போம் தான் இருந்தது. நல்லா வந்து படுத்து தூங்கினேங்க. நீ ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட நல்லா தூங்கினேன். அதுக்கப்புறமா ஈவினிங் போல் எழுந்திரிச்சு திருப்பி ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியில் கடைக்கு தான் வந்து கிளம்பிருந்தோம். வெளியில் கேட்டை திறந்ததுமே வந்து ஒடியான்ட்டாங்க. அப்புறம் அதுக்கு வந்து பிஸ்கட்டு தான் வந்து கொடுத்துட்ருந்தேன். கொடுத்துட்ருக்கும்போது கொடுத்து முடிச்சுட்டேன். அப்போ தான் வந்து சில்கியோட அம்மா வந்து வந்தது. இம்மா மேலே ஏறி போய் எடுத்துகிட்டு வரணுமே அப்படின்ட்டு கொஞ்சம் அலுப்பாயிடுச்சு. சரி வெளியில் போயிட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து பிஸ்கட் கொடுத்துக்கலான்ட்டு அப்படியே விட்டுட்டேன். பசங்களை போக சொன்னால் அதுங்களும் கீழே இறங்கி வந்துச்சுங்க. கே கதவுலாம் லாக் பண்ணி வச்சு போக முடியாது அப்படின்னு. சரி வந்து கொடுத்துக்கலான்ட்டு அப்புறம் குட்டிக்கு மட்டும் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புனேன்.
சில்கி அம்மா வர வந்துச்சு. உனக்கு இல்லை சார் இப்போ பிஸ்கட் போ. இல்லை இல்லை, நான் எடுத்துன்னு வரல. ஏ மேலே போய் பிஸ்கட் எடுத்துட்டு வர வேண்டியதுதானே? ஏய், இது கொடுத்ததுக்கு அப்புறம் வருது காலி. அது பாக்குது வந்து கையை வந்து பாக்குது.
இல்லை நிறைய முக்கு வச்சிருக்குடா அம்முக்குட்டி. பாரு எத்தனை இருக்குன்னு கவுண்ட் பண்ணு. ஒன்று, ரெண்டு, அங்கே புதுசாக ஒன்று ஒன்று மூணு, இதில் ஒன்று நாலு, ஆ தே ஒன்று அஞ்சு,
மூணு இங்க இங்க இங்க
எங்கடா இதில் தே இங்கே பாரு, இதில் ஒன்று ஆறு, இதில் ஒன்று ஏழு, எட்டு.
இங்க.
ஆ, அது இல்லை, இது இதில் பூச்சி வைக்குதுடா. இதுக்கு என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. அரிசி கலரு தண்ணி ஊற்றி பார்த்தாச்சு.
இந்த செம்பருத்தி செடியில் வந்து அந்த மாவு மாரி வெள்ளை கலர் ஒரு பூச்சி மாரி வந்து நிறைய வைக்கிதுங்க. அது வைக்கிறதுனாலே வந்து நிறைய தழையெல்லாம் சுருங்கணும் சுருங்கின மாரி ஆகிடுது. அதுக்கு நான் வீடியோவில் கூட வந்து பார்த்தேன். அரிசி களையிற தண்ணியெலாம் வந்து நல்லா புளிக்க வச்சு அது அது மேலே தெளித்து விட்டால் வராதுனாங்க. அதையும் பண்ணி பார்த்துட்டும் போக மாட்டேங்குது. உங்களுக்கு ஏதாவது ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய முக்கு வச்சுருக்கு. ஒரு சிஸ்டர் கூட வந்து சொல்லியிருந்தாங்க, அதாவது ஒரு தடவை பூ பூத்துன்றதை வந்து காமிக்கும் போது அது இன்னும் நிறைய முக்கு வைக்கும் சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதேமாரி ஏகப்பட்ட முக்கு வச்சுருக்குது. அது எப்போ அது பூத்து செடி ஃபுல்லாக அந்த க்ரீனு ரெட் கலராக வந்து பார்க்க அழகாக இருக்கும். அது எப்படா அந்த மாரி பூ பூக்குன்ட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கே கிளம்புறோன்னா ஜூடியோ தாங்க வந்து போகிறோம். சாதனாப்பாக்கு வந்து ஷார்ட்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் டைம் அங்கே ஒன்று வாங்கியிருந்தாங்க, விலை கம்மியாக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது. ஒன்று தான் வந்து வாங்கினாங்க. சரி அது இன்னும் ஒன்று ரெண்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வந்து கிளம்புனோம். அப்படியே வந்து சாதனாக்கு வந்து செப்பல் இல்லைங்க, செப்பல் வந்து வாங்கணுன்ட்டு தான் வந்து போனோம். அப்படியே எனக்கும் வந்து ஒன்று பார்த்ததுமே பிடிச்சிருந்ததுங்க. எனக்கு ஒன்று வந்து வாங்கிட்டேன். சாதனா வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று ஒன்றா வந்து போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் வாங்க போகிறது என்னமோ ஒன்று ரெண்டு செப்பல் தாங்க. ஆனால் எங்களுக்கு என்ன ஒரு பழக்கம்னா, நிறைய செப்பல் வந்து பார்க்க நல்லாயிருக்கும், பிடிச்சிருக்கும். ஆனால் அது வாங்க போகிறது கிடையாது. அட்லீஸ்ட் போட்டாவது பார்க்கலான்ட்டு வந்து போட்டு பார்ப்போம் நானும் எங்கள் சாதனாவும். அதுமாதிரி அவள் நிறைய செப்பல்ஸ்லாம் ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஃபைனல் அப்புறம் வந்து ரெண்டு செப்பல் வந்து வாங்கியிருந்தோம். அப்புறம் சாதனா அவங்களுக்கு தேவையானது வந்து வாங்கினாங்க. சாதனாக்கும் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா செப்பல் சைஸ் இப்போ ஒரே சைஸாகவே ஆகிடுச்சு. ரெண்டு வாங்கினோம், ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கூட வந்து போட்டுப்போம். உண்மையிலே எனக்கு வாங்குகிற ஐடியாவில் போகவே இல்லைங்க. சாதனாக்கு தான் வாங்கணுன்ட்டு போச்சு. ஆனால் எனக்கு இந்த இந்த கிரேக்கு பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நான் வந்து எனக்கு வாங்கிட்டேன். சாதனாவை அதை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். எனது ரேட் வந்து த்ரீ ஹண்ட்ரடுங்க. சாதனா அது வந்து டூ ஹண்ட்ரடும். அது வாங்கிட்டு அதுக்கப்புறமா வரும்போது வந்து நைட்டு சாப்பாட்டுக்கு வந்து பரோட்டா வந்து பசங்க ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அது அப்படியே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. பசங்களுக்கும் அவங்களுக்கு மட்டும்தான், எனக்கு வேணான்ட்டு, எனக்கு என்னமோ சாப்பிடணும் போல் இல்லை. பரோட்டா வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இதுமாரி மாதத்தில் ஒரு நாள் வந்து முனியாண்டி விலாஸில் போய் சாப்பிட்றது பழக்கம். இந்த மாதம் வந்து போகல. சரி ஒரேடியாக வாங்கிட்டு வந்து வீட்டிலே வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க இது தான் வந்து வாங்கியிருந்தாங்க.
சாப்பிட்டுட்டு அப்புறம் கிச்சன் வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து துணி காய வச்சது மறந்து போயிடுச்சுங்க மடக்கி இருக்கிறதுக்கு. அது அப்புறம் மடித்து மேலே போயிட்டு மடிச்சிட்டு கோதுமை ரேஷனில் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுவும் வந்து அப்படியே ரெண்டு நாள் அப்படியே தாங்க வந்து கடந்தது. அது பகலில் வந்து அப்புறம் கொஞ்சம் அலுப்பாயிடுது. பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்து அந்த வேலை வந்து மேலே போய் செய்கிறதுக்குள்ளே வெயில் வந்துடுது, செய்ய முடியல. அப்படியே பசங்களையும் மேலே கூட்டிகிட்டு மேலே போயிட்டு பசங்க ரெண்டு விளையாண்டுட்டு இருந்ததுங்க. நானும் சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா சாதனாப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க, துணி மடித்து கொடுத்தாங்க. நான் இந்த கோதுமையை வந்து நல்லா வந்து அலசி எடுத்துகிட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிய விட்டுட்டு அதுக்கப்புறமா கீழே எடுத்துகிட்டு வந்தேன். வந்து இங்கே ஃபேன் காற்றுல வந்து கொஞ்சம் நல்லா உலர விட்டுறலாம், காலைல வரைக்கும் அப்படியே வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நாளைக்கு காலையில் வெயிலில் போய் குரங்கு வருதா வரலையான்னு பார்த்துட்டு வெயிலில் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் காஞ்சாலே போதுங்க. ஒரு ரெண்டு நாளாக நல்லா சரியான வெய்ய காமிக்குது. நல்லா ரெண்டு மணி நேரத்தில் வந்து நல்லா காஞ்சிரும். காய வச்சுட்டு அதுக்கப்புறமா போய் அரைச்சிட்டு வரணும். எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சுங்க. நம்ம வந்து கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு அப்புறமா போய் படுக்கிற வேலை தான், அவ்வளோதான். இந்த சனி ஞாயிறு பொழுது வந்து எனக்கு இப்படி தான் வந்து போச்சு. இதை தான் நான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாகில் வந்து பார்க்கலாம்.